ஒரே ஒரு இன்வெஸ்டரோட கருத்து ஒரு முழு நிதி சந்தையையே தலைகீழா மாத்த முடியுமா? ஜாம்பவான் ஜார்ஜ் சோரோஸோட ரிஃப்ளெக்சிவிட்டி தியரி படி கண்டிப்பா முடியும். நம்மளோட தப்பான பார்வைகள் எப்படி நிஜத்தையே உருவாக்குதுன்னு வாங்க பார்க்கலாம்.
சரி, சோரோஸோட ஒரு ஆச்சரியமான கருத்தோட ஆரம்பிக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, மார்க்கெட் விலைகள் எப்போதுமே தப்பானதுதான். ஏன்னா அது எதிர்காலத்தை பத்தி ஒரு தரபட்சமான ஒரு பார்வையை தான் காட்டுது. இது சும்மா ஒரு கருத்து இல்ல, இதுதான் அவரோட முழு பார்வைக்கும் மையம். சொல்லப்போனா நவீன பொருளாதாரத்தோட அடிப்படைகளையே இது கேள்விக்குள்ளாக்குது.
சரி, நம்மளோட இந்த கதை எங்க தொடங்குதுன்னா, சோரோஸ் ஒரு இளம் எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்டா இருந்த காலத்துல தான். அப்போ அவருக்கு கிளாஸ்ல சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் மேல பயங்கர அதிருப்தி.
எக்கனாமிக்ஸ் தியரி எல்லாம் பேப்பர்ல பார்க்க ரொம்ப அழகா நேர்த்தியா இருக்கு. ஆனா நிஜ உலகத்துல நடக்கிறதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சோரோஸ் உணர்ந்தாரு. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மாதிரி ஒரு கச்சிதமான அறிவியலா காட்டிக்கணும்ன்ற ஆர்வத்துல பொருளாதாரம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த வேணுனே கண்டுக்காம விட்டுடுச்சுன்னு அவர் வாதித்தாரு. அந்த முக்கியமான விஷயம் நாம தான்.
பாருங்க, வழக்கமான எக்கனாமிக் தியரியோட மைய அனுமானமே இதுதான். மக்கள்கிட்ட எல்லா தகவலும் சரியா இருக்கும். அதனால அவங்க எப்பவுமே பகுத்தறிவோட, அதாவது ரேஷனலா முடிவெடுப்பாங்க. கிடைக்கிற எல்லா ஆப்ஷன்ஸ்லயும் எது பெஸ்டோ அதை தேர்ந்தெடுத்து ஒரு சரியான சமநிலையை உருவாக்குவாங்கன்னு சொல்லுது. ஆனா நிஜத்துல இது நடக்குமா?
ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, முடிவெடுக்கிற நமக்கே ஒரு விஷயத்த பத்தி முழுமையா தெரியாதப்போ என்ன ஆகும்? சாரோஸ பொறுத்த வரைக்கும் இது ஏதோ ஒரு சின்ன திருத்தம் செய்ய வேண்டிய விஷயம் இல்ல. இது அந்த ஒட்டுமொத்த தியரியோட அடித்தளத்திலேயே இருக்கிற ஒரு பெரிய ஓட்டைன்னு அவர் நம்பினாரு. ஏன்னா மனுஷங்களோட புரிதல் அது எப்பவுமே ஒரு குறைபாடு உள்ளதாதான் இருக்கும்.
இந்த எண்ணம் தான் அவரை ஒரு முக்கியமான விஷயத்தை நோக்கி நகர்த்துச்சு. அதாவது இயற்கை அறிவியலுக்கும் சமூக அறிவியலுக்கும், இன்னும் சொல்லப்போனா கிரகங்களை பத்தி படிக்கிறதுக்கும் நம்மள மாதிரி மனுஷங்களை பத்தி படிக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குன்னு அவரு புரிஞ்சுக்கிட்டாரு. இங்கதான் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான வித்தியாசம் வருது. இப்போ இயற்கை அறிவியலை எடுத்துக்கோங்க. ஒரு வானியலாளர் கிரகங்களை பத்தி என்ன தியரி சொன்னாலும் அதனால கிரகங்களோட சுற்றுப்பாதை மாறப்போறதில்ல. ஆனா சமூக அறிவியல்ல, அதாவது நம்மள மாதிரி மனுஷங்கள பத்தி படிக்கும்போது அங்க நிலைமையே வேற. ஏன்னா நாம யார பத்தி படிக்கிறோமோ அந்த பொருட்களுக்கு, அதாவது நமக்கு சிந்திக்கிற மூளை இருக்கு. ஒரு முதலீட்டாளர் ஒரு மார்க்கெட் பத்தி என்ன நினைக்கிறாரோ அந்த நினைப்பே அந்த மார்க்கெட்டோட போக்கே மாத்திடும். நம்ம எண்ணங்கள் இங்க வெறும் பார்வையாளர்கள் இல்ல, அதுவும் ஆட்டத்துல ஒரு முக்கியமான வீரர்.
இதனால என்ன ஆகுதுன்னா, காரண விளைவு சங்கிலியே ரெண்டா உடையுது. இயற்கை நிகழ்வுகள்ல ஒரு உண்மை நேரடியா இன்னொரு உண்மைக்கு வழிவகுக்கும், அவ்வளவுதான். ஆனா சமூக நிகழ்வுகள்ல அப்படி இல்ல. ஒரு உண்மை முதல்ல நம்மகிட்ட ஒரு பார்வைய உருவாக்குது, அப்புறம் அந்த பார்வை ஒரு புதிய உண்மைய உருவாக்குது. பாத்தீங்களா? யதார்த்தத்துக்கு நடுவுல நம்மளோட பார்வை புகுந்திடுது.
ஆக நம்ம பார்வையும் யதார்த்தமும் இப்படி மாத்தி மாத்தி ஒன்னையொன்னு தாக்குற இந்த இருவழி பாதைக்கு சோரோஸ் வச்ச பேர் தான் ரெஃப்ளெக்சிவிட்டி. இதுதான் அந்த புள்ளி எங்க நம்மளோட பார்வையும் நிஜமும் ஒன்னையொன்னு வடிவமைச்சுக்குது.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு டூ வே ஃபீட்பேக் லூப். நம்மளோட தப்பான பார்வைகள் நிஜ உலக நிகழ்வுகளை பாதிக்குது. அந்த நிகழ்வுகள் திரும்பவும் நம்மளோட தப்பான பார்வைகளை இன்னும் வலுப்படுத்துது. இது ஒரு முடிவே இல்லாத தன்னைத்தானே வளர்த்துக்கிற ஒரு சுழற்சி. நாம எதை நம்புறோமோ அது நிஜமாகுது. அந்த நிஜம் திரும்பவும் நம்ம நம்பிக்கைய இன்னும் அதிகமாக்குது.
சரி, இந்த ஃபீட்பேக் லூப் எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு சின்ன உதாரணத்துல பார்க்கலாம். ஒரு இன்வெஸ்டர் ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக் ரொம்ப மலிவா இருக்குன்னு நம்புறாரு. இது அவரோட ஒரு சார்புடைய பார்வை. அந்த நம்பிக்கையில அவர் அந்த ஸ்டாக்க வாங்குறாரு. உடனே விலை கொஞ்சம் மேல போகுது. இப்போ விலை ஏறுறத பாக்குற மத்தவங்களும் அட இது நல்ல ஸ்டாக் போலன்னு சொல்லி வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால என்ன ஆகுது? நிஜமே மாறிடுச்சு. அந்த ஸ்டாக்கோட விலை இன்னும் ஏறுது. கடைசியில பார்த்தா முதல்ல அந்த இன்வெஸ்டர் நம்புனது இப்போ உண்மை மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. ஒரு சின்ன தப்பான பார்வை ஒரு சுய நிறைவேற்றும் தீர்க்க தரிசனமா மாறிடுச்சு பாத்தீங்களா?
சரி, இந்த ஒரு தத்துவ கருத்து எப்படி ஒரு தோல்வி அடைஞ்ச ஆய்வறிக்கையிலிருந்து ஒரு பில்லியன் டாலர் லாபம் தர்ற ஒரு புரிதலா மாறுச்சு? வாங்க பார்க்கலாம். வெறும் தத்துவமா பேசி தன்னோட கருத்துக்களை புரிய வைக்கிறதுல ரொம்ப சிரமப்பட்ட சோரோஸ்க்கு ஒரு கட்டத்துல ஒரு விஷயம் புரிஞ்சுது. அவர் சொல்றாரு, நிதி சந்தைகள் ஒரு வகையில சயின்ஸ் மாதிரியே வேலை செய்யுது. நாம நம்மளோட தியரிகளை டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் லேப் மாதிரி இந்த மார்க்கெட்டை பார்க்கலாம். அப்போதான் அவருக்கு புரிஞ்சுது, தன்னோட இந்த ஐடியாவை நிஜ உலகத்துல சோதிச்சு பாக்குறதுக்கு நிதி சந்தைகளை விட சிறந்த இடம் வேற எதுவும் இல்லைன்னு.
அந்த டெஸ்டோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு தெரியுமா? எல்லாரையும் மிரள வச்சுது. சோரோஸோட ஃபண்டுல இருந்த ஆரம்ப கால பங்குகள் முன்னூறு மடங்கு பெருகி இருந்தது. அவரோட இந்த ரெஃப்ளெக்சிவிட்டி தியரி வேற எந்த ஃபண்டும் அதுவரைக்கும் பார்க்காத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வெற்றியா அவருக்கு கொடுத்துச்சு.
அப்போ வெற்றிகரமான முதலீடுனா என்ன? சோரோஸ் என்ன சொல்றாருன்னா, அது ஒரு விதமான ரசவாதம் மாதிரி. அதாவது நம்மளோட தப்பான புரிதலையே நிஜ உலகத்துல லாபமா மாத்துற ஒரு கலை. அவரோட வெற்றி எதிர்காலத்தை சரியா கணிச்சதுல இல்ல, மாறா நிகழ்காலத்துல சந்தையில என்ன மாதிரியான சார்பு நிலை இருக்கு, அதாவது மக்கள் என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்கன்றத சரியா புரிஞ்சுக்கிட்டதுல தான் இருந்துச்சு.
ஆனா இந்த தியரி வெறும் தனிப்பட்ட ஸ்டாக்ஸ்க்கு மட்டும் இல்ல. சோரோஸ் இத பயன்படுத்தி முழு பொருளாதாரத்தையே பாதிக்கிற பெரிய ஏற்ற இறக்கங்களை, அதாவது பூம் அண்ட் பஸ்ட் சைக்கிள்ஸ விளக்கினாரு.
உதாரணத்துக்கு கடன் சந்தைகளை எடுத்துக்கலாம். இங்க ரெஃப்ளெக்சிவிட்டி ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. எப்படின்னு பாருங்க. கடன் கொடுக்கறவங்க ஒரு சொத்தோட மதிப்பு வச்சுதான் கடன் கொடுப்பாங்க. அந்த கடன், அதாவது கிரெடிட், பொருளாதாரத்தை வளர்க்கும். பொருளாதாரம் வளர்றதால அதே சொத்தோட மதிப்பு இன்னும் அதிகமாகும். இப்போ அந்த அதிகமான மதிப்பு வச்சு இன்னும் அதிகமா கடன் கொடுப்பாங்க. இது ஒரு பெரிய ஏற்றத்தை உருவாக்கும். ஆனா இதே விஷயம் அப்படியே உல்டாவா நடக்கும்போது, அதாவது சரிவு ஆரம்பிக்கும்போது, அதே வேகத்துல எல்லாம் சரிஞ்சு விழும்.
இதுதான் பல நூற்றாண்டுகளா பொருளாதார வரலாற்றுல நம்ம பாக்குற அந்த classic boom and bust cycle. முதல்ல பூம். கடன் அதிகமாயிட்டே இருக்கும், சொத்து மதிப்பு ஏறிட்டே போகும். இது இன்னும் அதிக கடனுக்கு வழிவகுக்கும். அப்புறம் டிப்பிங் பாயிண்ட். ஒரு கட்டத்துல நிஜத்துக்கும் மக்கள் மனசுல இருக்கிற நம்பிக்கைக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளி ரொம்ப அதிகமாகி நிலைமை கட்டுக்கடாம போகும். கடைசியா பர்ஸ்ட். இப்போ செயல்முறை அப்படியே தலைகீழா மாறும். எல்லாரும் விற்க முயற்சிப்பாங்க. சொத்து மதிப்பெல்லாம் பயங்கர வேகத்துல சரிஞ்சு விழும்.
இதோட கடைசி விவதி என்னன்னா, சோரோஸ் சொல்ற மாதிரி நிதி சந்தைகள் இயல்பாகவே நிலையற்றவை. ஏன்? ஏன்னா சந்தைகளை இயக்குறது நம்மள மாதிரி தப்பான பார்வைகள் உள்ள மனுஷங்க. அதனால சந்தைகள் ஒருபோதும் ஒரு நிலையான பகுத்தறிவுள்ள சமநிலையில இருக்கவே முடியாது.
இது நம்மள கடைசியா ஒரு சவாலான கேள்வியோட விட்டுட்டு போகுது. ஒரு நிமிஷம் யோசிங்க. சந்தைகளும் அதை கண்காணிக்கிற அரசாங்க அமைப்புகளும் ரெண்டுமே நம்மள மாதிரி தப்பான பார்வைகள் இருக்கக்கூடிய பங்கேற்பாளர்கள் தான். அப்படி இருக்கும்போது நாம எப்பதாவது உண்மையான நிலையான ஒரு நிதி அமைப்பை உருவாக்க முடியுமா? இந்த கேள்வி நம்ம நிதி உலகத்தோட அடித்தளத்தையே கேள்விக்குள்ளாக்குது.